ராசி, அதான் சொல்லுவாங்க அண்டக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்டக்கல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மச்சக்கல், அண்டக்கல், சர்வக்கல், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கல்லுக்குள்ள ஒரு கல் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதான் பிட்யூட்டரி கிளாண்ட். அந்த மகாசக்தி என்னைக்காவது பார்த்தீங்கன்னா பிளாக் ஆகும், பிளாக் ஆகும். ஒளிரும் தன்மையை கொண்டு வருவதற்கான ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இரும்பு படக்கூடாது, அந்த நேரத்தில் உங்களோட நகம் படக்கூடாது. இதுதான் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது. என் ஆசைகள் நிறைவேற வேண்டும், எந்த காரியமும் தடங்களாக இருக்கக்கூடாது, வாழ்க்கை மிளிரும். இதுதான் சொல்லுவாங்க. இந்த shining of the life is very most important சொல்லுவாங்க. இந்த வாழ்க்கையில யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையெல்லாம் மிகப்பெரிய இடத்துல ஒளிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளை பிடிச்ச பீடை எல்லாம் அப்படி வெளியில போக ஆரம்பிச்சு. இந்த கல்லுப்புக்கு அவ்வளோ மகத்துவம் உண்டு.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. ராசி, அதான் சொல்லுவாங்க அண்டக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்டக்கல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மச்சக்கல், அண்டக்கல், சர்வக்கல், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கல்லுக்குள்ள ஒரு கல் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதான் பிட்யூட்டரி கிளாண்ட். ஸோ அதெல்லாம் இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பூஸ்ட் பண்ண முடியும். சக்தி ஊட்டுதல் தான், ஸ்டிமுலேஷன் தான். மனிதனாக பிறக்கப்பட்ட அத்தனை பேருக்குமே சக்தி நிறைந்த ஒரு மனிதர்கள் தான். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவங்களுக்குள்ள வந்து சக்தி இருக்கும். அதை மகா சக்தியாக மாற்றிக்கணும். அந்த மகா சக்தி என்னைக்காவது பார்த்தீங்கன்னா பிளாக் ஆகும், பிளாக் ஆகும். ஏதோ ஒரு காரணத்தினால, மனித கோளாறு இல்லைன்னா கிரக கோளாறு, இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று பிளாக் ஆகும், இல்லைன்னா பிளாக் ஆகும், இல்லைன்னா செயல் அற்று போகும். ஆனால் எப்பொழுதுமே கண்டமாகாது. நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒளி ஆற்றலை ஒளிரும் ஆற்றலாக மாற்ற வேண்டும். நல்லா கேட்டுக்கங்க, ஒளி ஆற்றலை ஒளிர வேண்டும். ஒளி தான் எல்லாத்துக்குமே வெளிச்சமா இருக்கு, ஆனால் அது ஒளிர வேண்டும். ஜிலு ஜிலு ஜிலுன்னு ஒளிர்னா தான் சொல்லுவாங்களே. நீங்கள் ரோட்டில் போயிட்டே இருங்க, ஒரு சாதாரணமாக ஒரு கடையில் ஒரு லைட்டு போட்டிருப்பாங்க, உங்கள் பார்வை அப்படி பார்க்கும். ஆனால் சீரியல் லைட்டு ஜிகு ஜிகு ஜிகுன்னு இருக்கும் பாருங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கண்ணு சீரியல் லைட்டு அது உள்ளே என்ன இருக்கிற வரைக்கும் போகும். நார்மலாக நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது நல்லா கவனிங்க, ஒரு லைட்டு போட்ட ஒரு கடையாக இருந்துச்சுன்னா அதை பார்ப்பீங்க, ஓரளவு அப்படி கடந்து போவீங்க. ஆனால் ஜிலு ஜிலு ஜிலுன்னு அப்படி மினுக்குதுன்னு வச்சுங்களேன், ஒளிர்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை ஆட்டோமேட்டிக்கலாக உங்கள் பிரெயின் உங்களுடைய கண்ணை ஃபோக்கஸ் பண்ணி டீப் ஃப்ரீஸ் பண்ணி கொண்டு போய் என்ன பண்ணும், உள்ள கடைசி வரைக்கும் யார் என்ன இருக்கக்கூடிய பார்க்கும். காரணம் இந்த ஜொலி ஜொலிப்பு ஒரு மனிதனுக்கு அதான் தேவை. ஸோ எப்பேற்பட்ட காரிய சித்தியையும் கொண்டு வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, நம்மளுடைய ஆற்றலையும் ஆறாவையும் ஜொலி ஜொலிக்க வைக்கணும். ஒளிர வேண்டியது நார்மலாகவே கடல் கொடுத்த ஒரு அற்புதம். அந்த அற்புதத்தை பேரற்புதமாக மாற்றக்கூடியது தான் இந்த எலக்ட்ரோ ஃபீல்டை மேக்னெட்டிக் ஃபீல்டாக அப்படியே என்லார்ஜ் பண்ணணும். இதுக்கு கடல் எண்ணெய் கொடுத்த கல் உப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். கல் உப்பு வெறும் சாப்பாட்டுக்கு மட்டும் கிடையாது. அதாவது உப்பில்லா பண்டம் குப்பையிலேயே, அதே மாதிரி உப்பில்லா பிண்டம், அதாவது உடம்பு குப்பை தான்.
அது லைட்டிங் இருக்கும், ஆனால் லைட்னிங் இருக்காது. லைட்டிங்கிறது நான் சொன்ன மாதிரி வெளிச்சம். வெளிச்சம் ஆரூர வெளிச்சமாக மற்ற மனிதனுடைய ஆறாவும் மற்றவங்களுக்கு என்ன ஆசைப்படுறீங்களோ அதில் வந்து கவர வேண்டும். அதாவது அப்படியே இழுக்கணும், கவர்ந்து இழுக்க வேண்டும். மெஸ்மரிசம் மாதிரி அப்படியே நம்ம என்ன பண்ணணும், இதுதான் வாழ்க்கை, இதுதான் பிஸ்னஸ். ஆனால் அன்பு இருக்க வேண்டும், பண்பு இருக்க வேண்டும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒளிரம் இருக்காது. சில சமயத்தில் அது பிளாக் ஆகி ஃபீஸாக போயிடும். ஆனால் அது ரொம்ப ரேர். அதனால் அது எப்போ அந்த சப்ளை போகாமல் அந்த ஒளிரும் தன்மையோட ஒளிரும் தன்மையை கொண்டு வருவதற்கான ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். கடல் உப்பு ரொம்ப ரொம்ப இதுக்கு தேவையானது. கடல் உப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது 2 கை ஒரு ஞாயிற்றுக்கிழமை அதை அழகாக செஞ்சுக்கலாம். நல்லா குளிச்சுட்டு வந்துடுங்க. உட்காந்துட்டு ஒரு சேரில் உட்காந்துட்டு ஒரு கல் உப்பு கொஞ்சோண்டு கையில் எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? கல் உப்பு பிரதானமான ஒன்று. அடுத்தது பச்சை கற்பூரம். அதுக்கப்புறம் ஒரு மூலிகை தேவைப்படுது, அதான் குப்பை மணி வேர். இந்த குப்பை மேனி வேருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வாசல்லே கிடக்கும். ரொம்ப பெரிய செடி இல்லாமல் நார்மலான ஒரு செடியை நம்ம என்ன பண்ணணும், சண்டே சண்டே தான் நம்ம பண்ணுறோம். இந்த ஒரு தடவை எடுக்கக்கூடிய அந்த வேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வீக்ஸ்க்கு சூப்பராக செட் பண்ணணும். அதுக்கப்புறம் அதோட பவர் போயிடும். அதை ஓடு மாத்துலையோ தண்ணியிலையோ போட்டு திருப்பி புதுசாக செஞ்சு வச்சுக்கணும். குப்பை மேனி வேரை நம்ம எடுக்கணும். எப்படி எடுக்கணும்? ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில அதை தண்ணி ஊற்றி மஞ்சள் தெளித்து, மஞ்சள் நீர் தெளித்து அந்த செடிக்கிட்ட ஒரு பர்மிஷன், நான் இந்த செடியை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூலிகை சாபம் நசி நசி, அவ்வளோதான். நிறைய மெத்தட் இருக்குது. நீங்கள் உன் உயிர் உன்னுள் நிற்க, உன் உயிர் உன்னுள் நிற்க, நசி நசி மூலிகை சாபம் நசி, அவ்வளோதான் இல்லையா? நசி நசி மூலிகை சாபம் நசி இப்படி சொன்னாலும் ஓகே தான். ஆனால் அந்த காலத்தில் சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உன் உயிர் உன்னில் இருக்க, அதாவது உன்னோட உயிர் அந்த வேரோட சக்தி அப்படியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நசி நசி மூலிகை சாபம் நசி, அது சொல்லக்கூடிய சாபம் எனக்கு நசிந்து போக வேண்டும் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் தான். சரி, இவ்வளோதான் சிம்பிளான ஒரு மேட்டர். இதை எடுத்து நீங்கள் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பிக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த வேருக்கும் அந்த தண்டுக்கும் அதை வந்து ஒரு இரும்பு வச்சு வெட்டக்கூடாது. நல்லா கேட்டுக்கோங்க, இரும்பு வச்சு வெட்டக்கூடாது. அதுக்குன்னு என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கட்டை வச்சு நச்சு எடுத்துக்கலாம், புரியுதுங்களா? ஆனால் இரும்பு படக்கூடாது. அந்த நேரத்தில் உங்களோட நகம் படக்கூடாது. இதுதான் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது. நகமும் இரும்பும் படக்கூடாது, சரிங்களா? அப்போ என்ன பண்ணுறீங்க, அதை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு செங்கல்லையோ இல்லை கல்லையோ வச்சு ஒரு கட்டையை வச்சு நச்சு எடுத்துக்கலாம், அவ்வளோதான். இப்போ அந்த வேர் உள்ள பிசு இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த வேரை உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கல் உப்பு, அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் கொஞ்சம் தான் கையில் எடுத்துக்கிட்டு கிழக்கு முகமாக உட்காந்துக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. டீப் பிரீத் ஒரு 2 செகண்ட் உள்ள நிறுத்துங்க. அப்படி வாய் வழியாக பொறுமையாக விடுறீங்க. வாய் வழியாக உங்களுக்கு விடுறதுக்கு சிரமமாக இருக்குன்னா மூக்கில் இழுத்து மூக்கிலே விடலாம். அது என்ன எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இப்படியும் பண்ணலாம்.
அவ்வளோதான். எப்படியும் பண்ணலாம். இது ஒரு 10 வாட்டி, அவ்வளோதான். ஒரு சிம்பிளான ஒரு மேட்டரில் நம்மளே நம்மளை டைனமோ பண்ணுறோம். ஒளி ஆற்றலை ஒளிரும் ஆற்றலாக இது செய்துவிடும். இந்த நேரத்தில் ஏதாவது மந்த்ரா சொல்லலாமா? அது உங்கள் இஷ்டம். மைண்டில் ஓங்காரம் சொல்லிக்கலாம், ஓம் சொல்லலாம். இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மந்திரம் சொல்லலாம். இல்லைன்னா நீங்கள் ஜென்ரலாகவே இயற்கை எண்ணெயே இயற்கையாக இருக்கக்கூடிய எல்லா சக்திகளும் எனக்கு பாசிட்டிவாக மாற வேண்டும், என் ஆசைகள் நிறைவேற வேண்டும், எந்த காரியமும் தடங்களாக இருக்கக்கூடாது, அவ்வளோதான். மனசில் நினச்சிக்கோங்க, இல்லைன்னா மனசுக்குள்ளே சொல்லிக்கலாம். இதுதான் நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு சொல்லும்பொழுது உங்களோட ஹேண்ட் சக்கரா என்னாகும், ரொம்ப பாசிட்டிவாக மாறும். இந்த நேரத்தில் நீங்கள் டீப் பிரீத் இன்ஹேல் எக்ஸேல் விடுறீங்க பார்த்தீங்களா, உங்களுடைய தலையில் இருக்கக்கூடிய பிட்யூட்டரி கிளாண்ட், பான்ஸ் கிளாண்ட், இது எல்லாமே என்ன இருக்கும், ரிலாக்ஸ் ஆகிட்டு உங்கள் தலையில் இருக்கிற தாமரை இப்படி விரிய ஆரம்பிக்கும். இப்போ தான் நீங்கள் கல் உப்பு வச்சுருப்பீங்க இல்லையா, அப்படியே அதோட வேவு போய் கேலக்சியில் போகும். உயிரும் வளரும், உயிரும் மிளிரும், தேகமும் வைகாசையாக மாறும். இதுதான் விஷயம். ஸோ இந்த மாதிரி உடம்பு மிளிர தொடங்கிட்டால், ஆறா பெருக தொடங்கிவிட்டால் உங்கள் கண்ணிலும் ஒளி மின்னும், தேகத்திலும் ஒளி மின்னும், ஆக வாழ்க்கை மிளிரும். இதுதான் சொல்லுவாங்க, இந்த shining of the life is very most important சொல்லுவாங்க. இந்த வாழ்க்கையில யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய இடத்துல ஒளிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம சக்தி, பிழிஞ்சி ஓரளவு காய போட்டுக்கிட்டு இருக்கிற நம்மளுடைய துன்பங்கள், நம்மளுடைய உயிராற்றல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக காலையில் மலரக்கூடிய ஒரு பூ எப்படி ஃப்ரெஷ்ஷாக, இந்த ஃப்ரெஷ் பிளாசிங் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த பிளாசிங் பிளடர் அப்படின்னு சொல்லுவாங்க. அழகாக காலையிலேயே அப்படியே திறந்த ஒரு பூ எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அந்த மாதிரி உங்களுடைய உள்ளம் மாறும். உள்ளம் மாறிவிட்டால் உள்ளே இருக்கக்கூடிய கருமையம், வெளியே இருக்கக்கூடிய கருமையம், நம்மளை பிடிச்ச பீடை எல்லாம் அப்படி வெளியில் போக ஆரம்பிச்சு. இந்த கல்லுப்புக்கு அவ்வளோ மகத்துவம் உண்டு. அப்போ உள்ள என்ன வைக்கிறோம், ரொம்ப சீக்கிரட்டான ஒரு மேட்ரா குப்பை மேனி வேர். இதை எடுத்து வச்சது ஒரு 3 வீக்ஸ் வரைக்கும் நம்ம இதை பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் அதை ஓடுற தண்ணிலையோ இல்லை எங்கேயாவது விட்டுட்டு புதுசாக அதே மாதிரி நீங்கள் காப்பு கட்டி, மீன்ஸ் நான் சொல்கிற மாதிரி அதே மாதிரி மூலிகை தண்ணியை தெளிச்சிட்டு மந்திரம் சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இது மாதிரி அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே வரலாம். இதுதான் பல பேருடைய சக்ஸஸ் அந்த காலத்தில். அதாவது இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். கல்லுப்பு என்றைக்குமே எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். எப்பேற்பட்ட ஒரு நெகட்டிவான இடத்துலையும் கல்லுப்பை கொஞ்ச நேரம் ஒரு படியில் தூக்கி வச்சிங்கன்னா அந்த இடம் பாசிட்டிவாக மாறும். இது உலகம் அறிந்த உண்மை, கல்லுப்புக்கு உள்ள விஷயம். ஸோ பச்சை கற்பூரம் நீ எதையுமே சொல்ல தேவையில்லை. ஒரு பாசிட்டிவான விஷயம் ஒரு 50% இருந்துச்சுன்னா அதை வந்து 100% மாற்றக்கூடிய சக்தி பச்சை கற்பூரத்துக்கு உண்டு. குப்பை மேனி சொல்லவே தேவையில்லை, அதிர்ஷ்டத்தின் ராஜா. அதுதான் என்ன பண்ண, குப்பை மேனி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த காலத்துலலாம் காப்பு கட்டி ஒரு கோல்டு தாயத்தில் உள்ளே போட்டு கழுத்தில் கட்டிப்பாங்க. அது அவ்வளோ பெரிய ராசியை கொடுக்கும். இப்படியும் பண்ணலாம், தாயத்தாவும் போட்டுக்கலாம். ஆக குப்பை மேனி உங்களுடைய குப்பையான வாழ்க்கையை பளபளக்கும் மேனியாக மாற்றும், வாழ்க்கையை மிளிர வைக்கக்கூடிய சக்தி. அதனால் மூணையும் கம்ப்ரஸ் பண்ணுறாங்க முன்னோர்கள்.
ஸோ இதை ஞாயிற்றுக்கிழமை பண்ணலாம். அதேமாரி நல்ல காலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்களே, பௌர்ணமி, அமாவாசை, கிரகண காலங்கள் எல்லாம் பண்ணால் இன்னும் வீரிய சக்தியாக இருக்கும். ஆக ஒரு மனிதனை அவங்களோட உழைப்புக்கு ரொம்ப ரொம்ப மரியாதை கொடுக்கணும். அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டிஸ்டர்பன்ஸ், தடங்கள், அதுக்கும் நம்ம பார்த்து கவனித்து இந்த மாதிரி பரிகாரங்களையும் சேர்த்து செய்யும் பொழுது வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.